Syria வில் இருக்கும் கிறிஸ்துவர்கள் வரும் நாட்களில் வெளியேற்றப்படலாம் அல்லது நாட்டை விட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அவர்கள் வெளியேறலாம் என தகவல்கள் வரத் தொடங்கியுள்ளன. Syria வில் கிளர்ச்சியாளர்களின் இராணுவ தளபதியான அபு முகமது அல் ஜோலானி தலைமையிலான HTS Hayat Tahrir al Sham என்ற குழு நாட்டை கைப்பற்றியுள்ளது. 50 ஆண்டுகளாக நிலவி வந்த Syria அதிபர் பாஷர் அல் ஆசாத்தின் ஆட்சி கவிழ்ந்திருக்கிறது. Syria தலைநகரில் போராளி குழுக்கள் நுழைந்ததால் ஆசாத் தப்பியோடி russia வில் தஞ்சமடைந்திருக்கிறார். அங்கே ஆட்சி கவிழ ஹயா தஹ்ரீர் அல் ஷாம் என்ற அந்த HTS போராளி குழுதான் காரணம். அல் கொய்தாவின் இளம் போராளியாக அனுபவம் பெற்ற இராணுவ தளபதியான அபு முகமது அல் ஜொலானி என்பவரால் HTS உருவாக்கப்பட்டது. அபு முகமது அல் ஜொலானி மிகவும் இளம் தலைவர் என்றாலும் அவருக்கு இராணுவ ரீதியாக நிறைய அறிவு இருக்கிறது. அதேபோல அரசியல் ரீதியாகவும் நிறைய அறிவு உள்ளது. ஆனால் இவர் கிறிஸ்துவர்களுக்கு எதிரானவர். Syria வில் இஸ்லாமியர்கள் மக்கள் தொகைக்கு இணையாக கிட்டத்தட்ட கிறிஸ்துவர்களின் மக்கள் தொகையும் உள்ளது. ஒரு காலத்தில் கிறிஸ்துவர்கள் மெஜாரிட்டியாக இருந்த நாடாகத்தான் அது இருந்தது. இந்த நிலையில்தான் Syria விலிருந்து கிறிஸ்துவர்கள் வெளியேற்றப்படலாம் என கூறப்படுகிறது. 1982ஆம் ஆண்டு சவுதி அரேபியாவின் ரியாத்தில் பிறந்த அபு முகமது அல் ஜொலானி சாதாரண குடும்ப பின்புலத்தை கொண்டவர். அவரது தந்தை பெட்ரோலியம் என்ஜினியராக பணியாற்றினார். இவர்கள் 1989இல் Syria வுக்கு சென்றனர். டமாஸ்கஸில் அவர்கள் குடியேறினர். 2003இல் அவர் ஈராக்கிற்கு செல்வதற்கு முன்பாக டமாஸ்கஸில் என்ன செய்து கொண்டிருந்தார் என்பது பற்றி அதிகம் அறியப்படவில்லை. அப்போதுதான் ஈராக் உள்ளிட்ட நாடுகள் மீது அமெரிக்கா ஆக்கிரமிப்புகளை மேற்கொண்டு வந்தது. அமெரிக்காவை எதிர்க்கும் விதமாக ஈராக்கில் அல் கொய்தாவில் அபு முகமது அல் ஜொலானி சேர்ந்தார். அங்கே பின்லேடனுக்கு மிகவும் நெருக்கமாகவும் ஆனார். 2006இல் ஈராக்கில் அமெரிக்க படைகளால் கைது செய்யப்பட்டு 5 ஆண்டுகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அல் ஜொலானி பின்னர் Syria வில் அல் கொய்தாவின் கிளையை நிறுவும் பணியில் ஈடுபட்டார். அல் ஜுலானி அந்த ஆரம்ப ஆண்டுகளில் அல் கொய்தாவின் இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் ஈராக்கின் தலைவரான அபுபக்கர் அல் பாக்தாதியுடன் பணியாற்றி வந்தார். அது பின்னர் ISIL ஆனது, அதாவது ISIS. April 2013இல் அல் பாக்தாதி அல் கொய்தாவுடனான உறவுகளை துண்டித்து Syria வில் தனியாக வளரப்போகிறோம் என்று அறிவித்தார். ஆனால் அபு முகமது அல் ஜொலானி தொடர்ந்து அல் கொய்தாவுடன் நட்பாக இருக்க விரும்பினார். 2016இல் ISIS அமைப்புடன் ஏற்பட்ட கருத்தியல் வேறுபாடுகள் காரணமாக ஜொலானி 2017இல் HTS என்ற அமைப்பை உருவாக்கினார். இந்த அமைப்பை உருவாக்கி வெறும் 7 ஆண்டுகளில் Syria வில் போரை முடித்து அங்கு வெற்றி பெற்றிருக்கிறார் அபு முகமது அல் ஜொலானி. 2014இல் தனது முதல் தொலைக்காட்சி நேர்காணலின் போது அல் ஜசீராவிடம் அவர் பேசும்போது, நான் ஆட்சிக்கு வரும் இடங்களில் எல்லாம் இஸ்லாமிய சட்டம்தான் கொண்டு வரப்படும். சிறுபான்மையினரான கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் மற்றும் அலாவிகள் வெளியேற்றப்படுவார்கள் என அறிவித்தார். தற்போது அதிபர் ஆசாத் russia வுக்கு சென்றுள்ள நிலையில் அபு முகமது அல் ஜொலானி அந்த நாட்டின் தலைவராக கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இதனால் வரும் நாட்களில் Syria வில் இருக்கும் கிறிஸ்துவர்கள் வெளியேற்றப்படலாம் அல்லது நாட்டை விட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அவர்கள் வெளியேறலாம் என தகவல்கள் வரத் தொடங்கியுள்ளது. அவருடன் தற்போது 10க்கும் மேற்பட்ட போராளி குழுக்கள் கைகோர்த்துள்ளன. இப்படிப்பட்ட நிலையில்தான் Syria வில் அதிபர் பாஷர் அல் ஆசாத்தின் ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அவருக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் படை கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக போராடி வருகிறது. அந்த போர்தான் இன்று ஆசாத் வீழ்ச்சி காரணமாக முடிவுக்கு வந்துள்ளது.